எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம டேபிள் ஆரஞ்சு செடி பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஜூஸ் இல்லைன்ற கவலை கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போல்லாம் ஜூஸ் வேணும்னு நினைக்கிறோமோ அப்போ போயிட்டு ஒரு ரெண்டு மூணு பழம் பறித்தாலே போதும், ஒரு டம்ளருக்கு ஜூஸ் ஆகிடுங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு இது புளிப்பும் அந்த ஆரஞ்சோடைய ஸ்மெல்லும் டேஸ்ட் நல்லா. ஆனால் புளிப்பு இருக்குங்க. நம்ம எந்த தேவையான அளவுக்கு சுகர் கலந்து குடித்தா நமக்கு ஆரஞ்சு ஜூஸ் வந்துட்டு பிரச்சனையே இல்லைங்க. ஆனால் பாருங்கள், இதுக்கு வந்துட்டு சீசன்லாம் கிடையாதுங்க. வருஷம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்து கொத்தா காய், ஒரு பக்கம் பூ, ஒரு பக்கம் காய், ஒரு பக்கம் பழம்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும் பாருங்கள். நீங்களே பார்க்குறீங்களே, அங்கங்கே பிஞ்சு காய் பழம் எல்லாமே இருக்கு பாருங்கள். அதனால் இந்த மாதிரி செடி கிடச்சா கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்துட்டு வெயில் சீசன் ஆகட்டும் இல்லை மற்ற சீசன் ஆகட்டும், எப்போவுமே நமக்கு வந்துட்டு ஜூஸ் வேணும்னா இதை மட்டுமே போதும். கெஸ்ட்டு வந்துட்டாங்க திடீர்னு அவங்களுக்கு நம்ம ஜூஸ் கொடுக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு எந்த ஃபீலிங்கும் வேண்டாம். ஏன்னா உடனே ஓடி போய் ஒரு நாலஞ்சு பழம் பறிச்சிங்கன்னா போதும், ஒரு டம்ளர் ஜூஸ் நிறைய பேர் வந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா நிறைய ஜூஸ் பழம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.